என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளையொட்டி கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நகர செயலாளர் சங்கர், சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரவி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை காதர் அலி, செய்தி தொடர்பாளர் தமிழ்குமரன், மாசிலாமணி, வரதராஜ், வழக்கறிஞர் ரவிச்சந்திரன், சூளேஸ்வரன்பட்டி ஹுசைன், வடக்கு ஒன்றியம் நாச்சியார், சின்னக்குட்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம் பண்டிதருக்கு அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை பெரியார்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மாநகர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் தல்லாக்குளத்திலிருந்து பேரணியாக சென்று மதுரை அவுட் போஸ்டில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலிட பொறுப்பாளர் மேலூர் சசி என்ற பொன்னானை தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் தீபம் சுடர்மொழி, ரவிக்குமார், அரச முத்துப்பாண்டியன் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய பகுதி கிளை முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் சுரண்டையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் திருமலைக்குமார் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மாவட்ட அமைப்பாளர் பாக்யராஜ் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்கீஸ், மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் சுரண்டை செல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கீழப்பாவூர் ஒன்றிய பொருளாளர் இடையர் தவணைசாமி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் சுப்புராஜ் மற்றும் கட்சி பொறுப்பாளர் பெயிண்டர் மாரியப்பன், முருகன், சோலைமணி, சுதாகர், அந்தோணி, திமுக நிர்வாகி லட்சுமணன் ஆகியோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு நகர இணைச் செயலாளர் விஜய் தலைமையில் பேரணியாக சென்று மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல துணைச் செயலாளர் மேத்தா ரமேஷ், தொகுதி துணைச் செயலாளர் வீரமுத்து, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் டேனியல், பஞ்சமி நில மீட்பு மாவட்ட அமைப்பாளர் விநாயகம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் அருண் பிரகாஷ், நகர துணைச் செயலாளர் காளிதாஸ், பழனி செல்வம், ஒன்றிய செயலாளர் அசோக் வளவன், தினா மற்றும் ரமேஷ், தங்கதுரை, மார்டின், தாமஸ், ஆதி, மதன், செல்வராஜ், பிரசாந்த், ஜோன், பிரபு, தமிழ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் விசிகவினர் மலர் மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இதைத் தொடர்ந்து திருவள்ளூர் ரயில் நிலையம், திருவள்ளூர் அரசு மருத்துவமனை மற்றும் நகர் பகுதிகளில் திருவள்ளூர் தொகுதியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
அப்போது பெரியகுப்பம் ரயில் நிலையம் அருகே உள்ள ஒரு டீ கடையில் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தனது கையால் டீ போட்டு வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் ராணிப்பேட்டை மண்டல செயலாளர் சித்தார்த்தன் மற்றும் நிர்வாகிகள் திருவரசு, எஸ் கே குமார், திருவே யோகா, ஈசன், செந்தில், அம்பி, திலக், பன்னீர், நாகேஷ், அம்பேத், வயலை நாகா, திலீப், ஏழுமலை, முனுசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் விழா தமிழகம் எங்கும் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் இன்றைக்கு இந்தியாவில் புதிய இந்தியாவை கட்டமைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் மீண்டும் ஒரு புதிய இந்தியாவை கட்டியமைக்க வேண்டிய தேவை நிர்பந்தம் இந்த நாட்டில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி அவர் உருவாக்கிய சமதர்மம் உள்ள சமத்துவமான இந்தியாவை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பாசிச பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டியடித்து ஜனநாயக சக்திகளை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் உறுதியேற்றிருக்கிறோம். இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சனாதனத்திற்குமான யுத்தமாக நாங்கள் பார்க்கிறோம். மீண்டும் மோடி அரசாங்கம் இந்த நாட்டில் அமைய பெறுமானால் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எளிய மக்களுக்குமான ஒரு அச்சுறுத்தலான அரசாக அது அமைந்துவிடும். இந்த நாடு சாதியாலும் மதத்தாலும் துண்டாடப்படும் என்பதை உணர்ந்துதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு மகத்தான மதசார்பற்ற ஒரு கூட்டணியை எமது தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கும் குறிப்பாக திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளராக இங்கே களமிறங்கி இருக்கக்கூடிய முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி திரு சசிகாந்த் செந்தில் அவர்களை கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வதற்கு விடுதலை சிறுத்தைகள் கடும் முயற்சி எடுத்து பாடாற்றுவோம் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் நாங்கள் உறுதியேற்றிருக்கிறோம். அம்பேத்கருடைய கனவை நாங்கள் நனவாக்குவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கியிருக்கிற அரசியலமைப்பை நாங்கள் பாதுகாப்பதற்கு கடைசி சிறுத்தைகள் இருக்கும் வரை இந்த மண்ணில் போராடுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கோவிலாம்பூண்டி கிராமத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சந்தனகுமார், ஒன்றிய துணைச் செயலாளர் இமயவர்மன், முகாம் நிர்வாகிகள் பார்த்திபன், நம்பி வளவன், சேதுபதி, தியாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியேற்றனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதர்.
இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை ஆதரித்து கடலூர் மாவட்டம் ஆயங்குடி கிராமத்தில் வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. முன்னதாக ஆயங்குடி கிராமத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் கிராமத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் மற்றும் முக்கிய ஜமாத்தார்கள் சந்தித்து பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்வில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளர் நிசார் அகமது, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் அப்துல் நாசர், அப்துல் ரஹ்மான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல பொறுப்பாளர் வழக்கறிஞர் கௌதமன் கோபு, துணை பொறுப்பாளர் மோவூர் மதி, முகாம் பொறுப்பாளர்கள் ரவீந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர்.
பெரியோர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைக்காக இன்று ஜமாத் பெரியவர்களை சந்தித்தோம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்றம் செல்ல வேண்டியதற்கான காரணம் என்ன என்பதை சொல்லியிருக்கிறோம். இயல்பாக இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை ஆதரிப்பது என்று முடிவெடுத்திருந்தாலும் கூட அவர்களை நேரடியாக சந்தித்து மரியாதை நிமித்தமாக பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் தலைவர் வீதி வீதியாக வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலும் தான் இந்த பகுதியெல்லாம் வரவில்லை என்கின்ற ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தை களைவதற்காக இன்று நாங்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்களை சந்தித்திருக்கிறோம். அவர்களும் மனமோந்து நம்மை வரவேற்று தாங்கள் எடுத்திருக்கிற முடிவை உறுதி செய்தார்கள். அந்த பெருமக்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதியிலே களமாடி கொண்டிருக்கின்ற, சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய கட்சியின் மூத்த முன்னணி நிர்வாகி வழக்குரைஞர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளரும் விசிக தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவனுக்கு ஆதரவாக கடலூர் கிழக்கு மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள மணக்காடு காமராஜ் நகர், நல்ல தண்ணீர் குளம் ஆகிய பகுதிகளில் திமுக மற்றும் விசிக சார்பில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. விசிக தேர்தல் மேலிட பொறுப்பாளர் கிளாங்காடு வெங்கடேசன் தலைமையிலும் சாமிநாதன் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்வில் புவனகிரி தொகுதி மேலிட பொறுப்பாளர் புதுவை பாவாணன், திமுக ராஜாராம், குறுவட்ட பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன், துணைச் செயலாளர் வினோத் பாபு, முகாம் செயலாளர் சதீஷ், ராஜாராம், தமிழ் வெளிச்சம் சீனு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்மாபுரம் தெற்கு ஒன்றியம் உ ஆதனூர் கிராமத்தில் வசிக்கும் ஞானசேகர் என்பவரின் சொந்த முயற்சியால் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக தலைவர் thol.thirumavalavan அவர்களின் வெற்றியின் சின்னமான பானை சின்னம் சுமார் பதினோரு அடியில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சின்னத்தின் ஊர்வலத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புவனகிரி சட்டமன்ற தொகுதி மேலிட பொறுப்பாளர் புதுவை பாவாணன், கம்மாபுரம் ஒன்றிய மேலிட பொறுப்பாளர் அருள்செல்வன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் குமார், சிறுத்தை ஜீவா, நல்லதம்பி, ராஜி, கோடிசுந்தரம் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
வெற்றி வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களின் தேர்தல் வெற்றிக்காக ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் சிறுத்தைகளும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் அவரவர்கள் தான யுக்தியை கையாண்டு வாக்கு சேகரிக்கிற இந்த சூழலில் உ ஆதனூரைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் தன்னுடைய சுய முயற்சியில் எந்த தூண்டுதலும் இல்லாமல் பின்புலமும் இல்லாமல் தன் ஆர்வ தன் ஆர்வத்தோடு இந்த பானை சின்னத்தை சற்று ஏறக்குறைய இருபதாயிரம் ரூபாய் பொருட்செலவில் உருவாக்கி எழுச்சி தமிழர் அவருடைய வெற்றி சின்னமான பானை சின்னத்தை அனைத்து தரப்பு மக்களுக்கும் எளிதாக கொண்டு சேர்க்கும் வகையில் அதை உருவாக்கி இன்றைக்கு நேற்று நம்முடைய தலைவர் என்னும் எழுச்சி தமிழருடைய தேர்தல் பரப்புரையின் போது அதை மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். எனவே அதனுடைய தொடர்ச்சியாக இன்று முதல் வருகிற பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரையில் கம்மாபுரம் தெற்கு பகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் பொதுமக்களிடத்தை கொண்டு சேர்த்து வாக்கு சேகரிக்கிற இந்த பணியை
விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக ஞானசேகரன் அவர்களை மனமாற வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்று அவருக்கு தன்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தார்கள். இப்படிப்பட்ட தன்னலமிக்க பணியினால் செயலால் நம்முடைய தலைவரின் வெற்றி சின்னமான பானை சின்னம் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதை இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறது. எனவே அனைவரும் இந்த தொகுதி வாழ் மக்கள் அனைவரும் பானை சின்னத்திலே பெருவாரியான வாக்குகளை செலுத்தி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் ஞானசேகரன் சார்பிலும் இந்த கிராமத்தின் சார்பிலும் நாங்கள் பணிவான வேண்டுகோளை வாக்காளர் தெரிவித்துக்
புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை ஒட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாசார் கிராமத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பட்டதாரி ஆசிரியர் அறிவழகன், பாசார் ஊராட்சி மன்ற தலைவரின் சார்பில் சுப்பிரமணியன், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் பொன்னன், பழனிவேல், அறக்கட்டளை நிர்வாக குழு உறுப்பினர் பிரசாந்த், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றிய செயலாளர் வேலுமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஓவியர் அணி அமைப்பாளர் அரியா நந்தகா, கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி சென்னை ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி நூற்று பத்தாவது வட்டத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஆயிரம் விளக்கு தொகுதி துணைச் செயலாளர் ஸ்டார் தனா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் வேலுமணி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இதில் நங்கை மோகன், தொகுதி துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஸ்டூடியோ செவன் ஏழுமலை, செபஸ்டியன், புனிதமணி, அண்ணாமலை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.